வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஏழை வியாபாரிகளை மட்டும் குறை சொல்ல முடியுமா? முறையான மாற்று வழி இல்லை. இதனால் பிளாஸ்டிக் பயன்பாடு தாராளம். நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பயன்பாடு மீண்டும் அதிகரித்திருப்பதால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் கவலையடைந்துள்ளனர். பிளாஸ்டிக் என்பது நம்முடைய புவி சூழலை அழிக்கும் பொருட்களில் ஒன்றானது. பிளாஸ்டிக் பைகளே நமது அன்றாட வாழ்வில் உருவாகும் பிளாஸ்டிக் கழிவுகளாய் இன்று மிக பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளது. பிளாஸ்டிக் பயன்பாடு பல துறைகளில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக பேக்கேஜிங், உணவு, கட்டுமானம் மற்றும் போக்குவரத்து போன்ற துறைகளில் பிளாஸ்டிக் பயன்பாடு அதிகரிப்பதற்கான காரணங்கள் அதன் குறைந்த செலவு, பல்துறை பயன்பாடு மற்றும் கையாளுவதற்கு எளிமை போன்றவையாகும். பிளாஸ்டிக் பயன்பாட்டின் மூலம் சுற்றுச்சூழல் மாசுபாடு மற்றும் மனித உடல்நல பாதிப்பு போன்ற தீமைகள் அதிகரித்துள்ளது. பிளாஸ்டிக் கழிவுகள் நிலத்தை, நீரை மற்றும் காற்றை மாசுபடுத்துகின்றன. பிளாஸ்டிக் குப்பைகளில் விலங்குகள் சிக்குகின்றன. பிளாஸ்டிக் உடைவதால் சுற்றுச்சூழலில் தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் வெளியிடப்படுகின்றன. பிளாஸ்டிக் கழிவுகளிலிருந்து வெளியாகும் நச்சுக்கள் மனிதர்களின் உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். வெள்ளம் பிளாஸ்டிக் கழிவுகள் வடிகால்களை அடைத்து வெள்ளத்தை ஏற்படுத்துகின்றன. தற்பொழுது ஹோட்டல்கள், மளிகை கடைகள், பேக்கரிகளில் அதிகம் உள்ளது. ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் டம்ளர்கள் திருவிழாக்கள், கட்சி கூட்டங்களில் அன்னதானம் நடைபெறும் இடங்கள், மதுபான கடைகளில் அதிகமாக புழக்கத்தில் உள்ளன. இப்பொருட்கள் தடையை மீறி விற்பனை செய்யப்படுகிறது. அதிகாரிகள் அவ்வப்பொழுது ரெய்டு நடத்தி அபராதம் விதித்தாலும் இந்த விதிமீறலை தடுக்க முடியவில்லை. சில ஜவுளி கடைகள், பூக்கடைகள், சாலையோர கடைகள் என்று பல இடங்களில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாடு புழக்கத்தில் உள்ளன. நீலகிரி மாவட்டத்தில் கட்டுக்குள் இருந்த பிளாஸ்டிக் பயன்பாடு சமீப காலமாக படிப்படியாக அதிகரித்து வருகிறது. மாநில நுழைவு வாயில் பகுதியில் உள்ள சோதனை சாவடிகளில் நீலகிரியில் பிளாஸ்டிக் தடை குறித்து சுற்றுலா பயணிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் எடுத்து வரும் பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்வதன் மூலமே முழுமையாக இதனை தடுக்க முடியும். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.